Welcome to V Homes and Properties. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த பிளாட் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சேலம் கண்ணங்குறிச்சி பேருந்து நிலையம் எதிரில், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் தான் இந்த இடமானது இருக்குது. ஸோ நல்ல ஒரு பெரிய இடமா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாதி வேணும்னா கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆயிரத்தி இரநூறு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தகுந்தாற் போல் இதை பிரித்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒட்டுக்கா அப்படியே நீங்கள் டோட்டலாக எடுக்கிறதா இருந்தாலும் இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கலாம். இது நார்த்து, அதாவது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடமானது அமைந்திருக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு இடம் பாருங்கள். மெயின் ரோடு, மெயின் ரோடுக்கு அருகில் தான் இந்த இடமானது இருக்குது. வீடு கட்டலாம், ஒரு கடை கட்டலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம். எது வேணுமாலும் இந்த இடத்துல நீங்கள் பிளான் பண்ணலாங்க. ஒரு நல்ல இடமா இருக்குது. ஸோ நல்ல ஒரு பெரிய இடம், ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு தேவைப்படுது, ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ நல்ல இடமா இருக்குங்க. ஒரு அருமையான ஒரு இடத்த நீங்கள் வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுறதா இருந்தாலும் தாராளமாக வீடு கட்டலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதா இருந்தாலும் தாராளமாக கட்டலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதா இருந்தாலும் தாராளமாக கட்டலாம். ஸோ எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுங்க இந்த இடமானது, நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த இடம். ஸோ நல்லா இருக்குது. இந்த இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணுன்னா நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் தரவாக செக் பண்ணிக்கலாம். லீகல் எல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த நீங்கள் உங்கள் பேரில் கிரையம் பண்ணிக்கலாங்க. நல்ல இடமா இருக்குது. ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ இதில் பாதி கூட நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு எடுத்திருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஆயிரத்தி இரநூறு வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பப்படி இதை நான் உங்களுக்கு பிரிச்சே கொடுத்துருவோங்க. ஸோ நல்ல இடமா இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மேற்கொண்டு எல்லா பேப்பர்ஸும் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் டோக்கன் போட்டு உங்கள் பேரில் கிரையம் பண்ணிக்கலாம். நல்லா கிளியரான சொத்தாக இருக்குதுங்க. எங்கன்னா மீண்டும் ஒரு முறை சேலம் கண்ணக்குறிச்சி, நம்ம சேலம் கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதிரில் இந்த இடமானது இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இதை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி அதோடைய ரேட்டு கம்மி பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இது போல் வீடு, நிலம், வீட்டு மனை எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும். அதுக்காகத்தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நேர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.